நம்முடைய தமிழ் மன்னர்கள் ஆண்ட காலத்தில் ராஜராஜன் காலம் எல்லாம் சொல்லுவார்கள். இப்போ ராஜராஜனை கொஞ்சம் பேர் பேச தொடங்கி விட்டார்கள். அவன் இவன் கணக்கில் தமிழ் மன்னனே இல்லை, அவங்க தெலுங்கு சோழ வம்சத்தில் வந்தவன். ஆனால் அவன் தமிழில் நம்ம தமிழ் கம்பெனிகளுக்கெல்லாம் அவன் தான் தமிழ் பேரரசன் என்று சொல்லி கொண்டிருக்கா. எப்படியோ இருக்கட்டும், அவன் காலத்தில் தான் சேரியை தனியாக ஒதுக்கி வைத்தான். சேரி என்று தனியாக கட்டியது அவன் காலம்தான். விலை மாதர்களுக்கு அவர்களுக்கான தனி தெருவையே தேவதாசிகளுக்கு உண்டாக்கி வைத்தவன் அவன்தான். அழகிய அருண்மொழித்தேவன் என்ற தமிழ் பெயரை ராஜராஜன் என்று வடமொழி மாற்றிக்கொண்டு தொலைந்தவனும் அவன்தான். எல்லா கேடுகளும் தொடங்கி வச்சவன் அவன் தான். சேரியை உண்டாக்கி தனியாக பிரித்து சட்ட தெளிவாக நீண்ட காலம் இருந்தாலும் கூட செய்தவன் அவன்தான். அவன் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆங்கிலேயன் ஆண்டாலும் சரி, யார் ஆண்டாலும் சரி, வாழ்விடங்கள் தனித்தனியாகத்தான் இருக்கின்றன.